மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாங்க நன்மைகள், நல்ல காரியங்கள், அமல் இபாதத்துகள் குறைவாக செய்தாலும் சில வேளை எங்களுடைய அங்க அவயவங்களால நாம் செய்யக்கூடிய சில தவறான பாவமான காரியங்களின் மூலமாக அல்லாஹ்வுக்கு முன்னால நாங்க மாட்டி விடுவோம், மாற்றப்பட்டு விடுவோம். அதனால தான் நாங்க பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சாக இருக்கலாம், எங்களுக்கு வரக்கூடிய எந்த செய்தியாக இருக்கலாம், எங்களுக்கு வரக்கூடிய எந்த காட்சியாக இருக்கலாம், முதலாவது அந்த செய்திகள், முதலாவது அந்த படங்களோ காட்சிகளோ அதை நாங்க எவ்வாறு எடுக்க வேண்டும்? குர்ஆன் அல்லாஹ் மிக தெளிவாக யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனு, ஈமான் கொண்டவர்களே, ஃபாசிகான தீயவன் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் முதலாவது தீர விசாரியுங்கள். அன் துஸீபு கௌமம் பிஜஹாலா ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன். நீங்கள் அறியாமையின் காரணமாக குற்றமற்ற ஒரு சமூகத்தார்களை குற்றவாளிகளாக நீங்கள் ஆக்கிவிடாமல் இருப்பதற்காக எந்த செய்தி வந்தாலும் அதை தீர விசாரியுங்கள். அதனுடைய நம்பகத்தன்மை என்ன, அதனுடைய உண்மையான செய்திகள் என்ன. இப்ப வந்திருக்கிறது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். சில வேளை நாங்க பேசுற மாதிரி இருக்கும், நாங்க வாய் அசைக்கிற மாதிரி இருக்கும், நம்முடைய முகமும் முன்னாலே இருக்கும். உண்மையில நாங்க பேசுறதும் இல்ல, நாங்களும் இல்ல. அந்த மாதிரியான கருவிகள் இன்றைக்கு வந்திருக்குது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால முதலாவது நமக்கு வரக்கூடிய எந்த செய்தியாக இருந்தாலும் சில நேரங்கள்ல சிலர்கள் பார்க்கிறது, இந்த மெசேஜ உலகத்துல முதலாவது கொடுத்தது நான், அதனால் அதை கண்ணை மூடிக்கொண்டு வந்த செய்தியை உடனடியா பரத்திட்டது ஒரே ஒரு பட்டன். அந்த குரூப்பில் உள்ள ஐநூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், உலகத்தில் உள்ள ஏழு கண்டங்கள்ல, ஆஸ்திரேலியாவுல, அமெரிக்காவுல, கனடால எங்கிருந்தாலும் மறுதி நாடி அந்த செய்தி போய் சேர்ந்துடும். இதை யாராவது பார்த்து அதை லைக் பண்ணினா, அதை இன்னும் கொஞ்சம் ஷேர் பண்ணினா இவருக்கு சரியான சந்தோஷம். ஆஹ் என்னுடைய ஃபாலோவர்ஸ பாருங்க, என்னுடைய ஃபாலோவர்ஸ் இப்ப லட்சத்தை தாண்டிட்டாங்க, என்னுடைய ஃபாலோவர்ஸ் மில்லியனை தாண்டிட்டாங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஃபாலோவர்ஸ் கூட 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 கியாம நாள்ல அல்லாஹ்வுடைய கேள்விகள் அதிகமாகும் என்பதை நாங்க மறந்து விடக் கூடாது. முதலாவது வந்த செய்தியுடைய உண்மை, நம்பகத்தன்மை என்ன, அதனுடைய யதார்த்தம் என்ன, அதை சொன்னது அதை செய்தது யார், ஒரு முஸ்லிமான மனிதனா? முதலாவது அல்லாஹ் என்ன கூறுகின்றான் குர்ஆனிலேயும், இஜ்தனிபு கஸீரம் மினத்தன், வீணான கெட்ட எண்ணங்களிலிருந்து நீங்க தவிர்ந்து கொள்ளுங்கள். இன்ன பஅத தன்னி இஸ்முன், நீங்க சில நினைப்புகளை நினைப்பீங்க, கெட்ட எண்ணங்களை வைப்பீங்க, ஆனா சில பேர் அது பாவமாக மாறிவிடும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை மிக அதிகமாக எச்சரித்தாங்க. தேவையில்லாத விடயங்களை பேசிடாதீங்க, தேவையில்லாத விடயங்களை பகிர்ந்துடாதீங்க, மற்றவர்கள்ட்ட சொல்லிடாதீங்க. ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு எது தெரியுமா காரணம்? கஃபா பில் மர்இ கதிபன் ஐயுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. தன்னுடைய காதால கேட்கிற செய்தி எல்லாத்தையும் யாரு அடுத்தவர்கள்ட்ட கூறுகிறாரோ சொல்கின்றாரோ அவர் மிகப்பெரிய பொய்யன் என்பதை நீங்க அறிந்து கொள்ளுங்கள்.
மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால நாம் எதை சொல்ல வாரோம்டா, நாங்க ஒருத்தரும் கணக்கு பார்க்கிற ஆரம்ப காலத்துல ஒவ்வொரு நிமிஷத்துக்கு எல்லாம் பணம் இருந்துச்சு, இப்ப எல்லாம் ஃப்ரீ டேட்டா, நீங்க அதாவது அன்லிமிட்டெட் டேட்டா, ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வேணுமென்றாலும் நீங்க பேசுங்க, பகிருங்க, கண்ணால பாருங்க. ஆனால் அவைகளுக்கு பணம் இல்ல, ஆனால் அவைகளுக்கு அல்லாஹ்ட்ட பதில் சொல்லுவோம். எந்த செய்தி எங்களுக்கு வந்தாலும் அதனுடைய நம்பகத்தன்மையை முதலாவது ஆராயணும். யாரையாவது பற்றி ஒரு தவறான செய்திகள் வந்தா, ஹா அது சரிதான், நாங்க பார்த்தோம் தானே கடந்த காலங்கள் அவருடைய நடவடிக்கை, அவருடைய போக்குவரத்து, அவருடைய நண்பர்கள், அவருடைய கூட்டாளிமார்கள், இதெல்லாம் பார்த்தா இவர் செய்திருப்பார் என்று உடனடியாக ஷைத்தான் நம்முடைய கல்புல போட்டு விடுவான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால நபியுடைய காலத்துல நபியுடைய மனைவிக்கு கூட அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெரிய ஒரு சோதனையை கொடுத்தான். அதுல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய துணைவிமார்களில் மிகச்சிறிய வயதுடையவர்கள். ஒன்பது வயசுல திருமணம் நடந்து பதினெட்டாவது வயதுல நபி அவர்கள் வஃபாத்தாகி விட்டாங்க. சின்ன வயது பெண்மணி. ஒரு பிரயாண புகாரியில நீண்ட ரிவாயத், நேரம் இல்லாதனால சுருக்கமாக குறிப்பிடுகின்றோம். ஒரு பிரயாணத்தில் செல்கிறார்கள். அங்கே இரவு வேளையிலே அவர்களுடைய வெளி தேவை பைத்துல் ஹலா கலா ஹாஜத்துக்காக கொஞ்சம் காட்டுக்குள்ளே சென்று விடுகிறார்கள். சென்று விட்டு வரும் பொழுது அவர்களுடன் வந்த அந்த படை சென்று விட்டது. அவர்கள் இப்பொழுது அவர்களுடைய திரும்பி வார நேரத்தில் அவங்களோட மாலை காணாமல் போய்விடுகின்றது. அந்த மாலையை தேடி போனதனால் அவர்கள் சுணங்கி விடுகிறார்கள். அந்த மாலை கிடைத்தவுடன் வந்து பார்த்தா யாருமே இல்லை. ஆனால் அவர்களுக்கு ஒரு ஒரு உறுதி என்ன, யாராவது என்ன தேடி வருவாங்கன்னு அந்த இடத்தில் அப்படி அமர்ந்து கொள்கிறார்கள். கண் அயர்ந்து அவர்கள் தூங்கியும் விடுகின்றார்கள். நபியுடைய பொதுவான ஒரு வழக்கம், எங்கேயாவது ஒரு படை போய் அந்த படை வீரர்கள் எங்கேயாவது இரவுல தங்கினா கடைசியாக ஒரு ஆள் அனுப்புவாங்க, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, ஏதாவது மிஸ் பண்ணி இருந்தா, ஏதாவது விட்டுட்டு இருந்தா நீங்க போய் எடுத்துட்டு வாங்கன்னு. அப்படியாக அனுப்பப்பட்டவர் தான் சஃப்வான் இப்னுல் முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் கடைசி நேரத்துல வாராங்க ஒரு ஒரு பெண். அந்த நேரத்தில் அவர்கள் முகம் திறந்துதான் இருந்தார்கள். ஹதீஸ்ல தெளிவாக வருது, முகத்தை மூடணும் என்று ஆயத் இறக்கப்பட்டதற்கு பின்னால தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது. சஃப்வான் இப்னுல் முஅத்தல் வந்தவுடன் கண்டுவிட்டார்கள், இது ஹதரத் ஆயிஷா தான் என்று சொல்லி அவர்களுடைய வாயிலிருந்து வந்த ஒரே ஒரு வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது மாத்திரம். உடனடி அவர்கள் தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டதாக புகாரி ஷரீஃபில் தெளிவான ரிவாயத். உடனடி அவங்க வந்த அந்த ஒட்டகத்தை முட்டுக்கால் அமர வைத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஒட்டு ஒட்டகத்துல ஏறுகிறார்கள். இவர்கள் நடந்து அந்த ஒட்டகத்தை இழுத்துக் கொண்டு வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மதீனாவுக்குள்ளே நுழைந்து விடுகின்றார்கள் பகல் பொழுதுல. அந்த நேரத்துல தான் எல்லா காலத்திலையும் இஸ்லாமியர்களே சிலர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக ஒவ்வொரு நாட்டினுடைய பெரும் பெரும் தலைவர்கள் காட்டிக் கொடுக்கப்பட்டது அவர்களால் அல்ல, நம்முடைய சகோதரர்களால் தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது அந்த ஒரு வகையான விரோதம் கொண்டிருந்த முனாஃபிக்குகளுடைய தலைவன் ஒரு செய்தியை பரத்தி விட்டான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவர்களை அழைத்துக் கொண்டு வந்த சஃப்வான் இப்னு முஅத்தலுக்கும் தவறான ஒரு தொடர்பு ஏற்பட்டு விட்டதாக நீண்ட வரலாறு. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மாதத்திற்கு மேலாக அழுது அழுது அவங்களோட கண்ணுள்ள கண்ணீர் வத்தி விடக்கூடிய அளவுக்கு அழுததாக ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. கடைசியில சூரத்து நூறுல அல்லாஹ் பத்துக்கு மேற்பட்ட ஆயத்துகளை இறக்குகின்றான். இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும் லா தஹ்சபூஹு ஷர்ரன் லக்கும் பல் ஹுவ கைருன் லக்கும். நிச்சயமாக உங்களை பற்றி இந்த அவதூறான செய்தியை கொண்டு வந்தவர்கள் உங்களிலே உள்ள ஒரு குரூப் தான். நீங்க இத கெடுதியாக நினைக்காதீங்க, இது உங்களுக்காக நல்லது. கயாம நாள் வரைக்கும் குர்ஆன்ல உங்களோட உங்களோட குடும்பத்துடைய பெயர் ஞாபகப்படுத்தப்படுவதற்கு அதனால இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதை நீங்க ஹைரானதா கருதுங்க, சர்ரானதாக தீங்கானதாக கருதாதீங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த செய்தி வந்த நேரத்துல சில நல்ல சஹாபாக்கள் கூட ஆஹ் அப்படி நடந்திருக்கலாம் அல்லவா, நவுதுபில்லா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் இந்த செயல் நடந்திருக்குமோ தெரியாதுன்ற மாதிரியான ஒரு செய்தி அவங்களோட வாயால வந்த நேரத்துல தான் அல்லாஹ் குர்ஆன்ல செய்திகள் வரும் பொழுது அதனுடைய ஒழுக்கம் எவ்வாறு, ஒவ்வொரு செய்திகள் வரும் பொழுது அந்த செய்தியை நாங்க எப்படி எடுக்கணும். லௌலா இது சமிஅத்துமூ ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا إفك مبين. உங்களோட காதுகளால இந்த செய்தி உங்களோட காதுகள்ல வந்து விழுந்த நேரத்துல முஃமினான ஆண்கள், நீங்க ஈமான் கொண்டவர்கள், ஆண்களும் பெண்களும் உங்களை போன்ற முஃமினான ஆண்கள் பெண்களை பற்றி நல்லெண்ணம் அல்லவா வைக்கணும். நீங்க என்ன சொல்லி இருக்கணும்? ஹாதா இஃப்கும் முபீன், இது மிகப்பெரிய அபாண்டம், இது மிகப்பெரிய அவதூறு என்றல்லவா நீங்க சொல்லி இருக்கணும். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், லௌலா இது சமிஅத்துமூ குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம பிஹாதா. இந்த செய்தியோட காதுல விழுந்த நேரத்துல நீங்க எவ்வாறு சொல்லி இருக்கணும்? மா யகூனு லனா அன் நதகல்லம பிஹாதா, இதை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு தகுதியே இல்லை. ஏன்? இது பெரிய இடத்து சமாச்சாரம், அல்லாஹ்வை நாங்க தூய்மைப்படுத்திக் கொண்டோம், இது மிகப்பெரிய அபாண்டம் என்றல்லவா நீங்க சொல்லி இருக்கணும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல வழிகாட்டுகின்றான். ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியாவுல ஆஹா ஒன்றுமே இல்ல. அவர்களுக்கு சமூகத்தை பற்றியோ அல்லது அவர்களுக்கு ஜெனரல் நாலேஜை பற்றியோ அல்லது மற்ற சமூகங்களுடன் எவ்வாறு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியோ எந்த வகையான நாலேஜும் இல்ல. ஆனால் அந்த தடி எடுத்தவன் எல்லாம் வேட்டக்காரன் மாதிரி நினைத்தவர்கள் எல்லாம் நினைத்த மாதிரி பேசுறாங்க, நினைத்த மாதிரி செய்திகளை பரத்துறாங்க. கொஞ்சம் பேர் அவர்களை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா அவங்க நினைக்கிறாங்க உலகமே எனக்கு பின்னால தான் இருக்குது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஈமான் இல்லாதவர்கள் எப்படியும் நடக்கலாம். ஆனா நானும் நீங்களும் அவ்வாறு நடக்க முடியாது.